ஜி வாங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஜி வாங்க, ஜி வாங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஜி வாங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஜி வாங்க, மெதுவா மெதுவா. ஜி வாங்க.
அம்மா அந்த பக்கம் போங்கம்மா.
வாங்க வாங்க, இப்படி வாங்க.
அம்மா அந்த பக்கம், அந்த பக்கம் நில்லுங்க.
ராஜு கொஞ்சம் வழி விடு. அப்படி எப்படி
அண்ணா அந்த சைடு போங்க அண்ணா. அந்த இங்க பாருங்க, இப்படி இந்த பக்கம் நில்லுங்கண்ணா. இந்த பக்கம், அந்த பக்கம் போயிட்டு.
தம்பி வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. கொஞ்சம் வந்து, கொஞ்சம் வந்து வாங்க தம்பி.
அண்ணா அப்படி வாங்கண்ணா, அப்படி வாங்கண்ணா. அண்ணா அப்படி போங்கண்ணா, அந்த பக்கம் போய் வாங்கண்ணா.
நிறுத்தி விடு, நிறுத்தி விடு, நிறுத்தி விடு. மேடம் இப்படி வாங்க, பின்னாடி வாங்க. நிறுத்தி விடு ராஜு. ராஜு கொஞ்சம் நவுந்துங்க, கொஞ்சம் நவுந்துங்க, கொஞ்சம் நவுந்துங்க.
கார்த்தி
தம்பி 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 போங்க, நவுருங்க, நவுரு கொஞ்சம் நவுருங்க. எந்த ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஸ்டாண்டுங்க,
வாங்க தம்பி வாங்க. இதோ ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஸ்டாண்டு
போங்க தம்பி, ஒரு நிமிஷம் நின்னுக்கோங்க, நின்னுக்கோங்க. போங்க, நின்னு போங்க தம்பி. இருங்க தம்பி, அவ போறீங்களா? போங்க போங்க போங்க. நீங்க போங்க, நீங்க போங்க. வாங்க ரெண்டு பேரும் வாங்கம்மா, வாங்க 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 வாங்க. ஜூஸ்
மேடம் மேடம் அந்த பக்கம் போய் வாங்குங்க மேடம்.
அப்படியே நின்னுங்க, திரும்பி நின்னுங்க மேடம். போறீங்களா? ஒரு நிமிஷம், தம்பி வர்றாரு, தம்பி வர்றாரு, தம்பி வர்றாரு. வாங்கம்மா, ஜூஸ் அப்படி போங்க, போலாம் போங்க, அப்படியே போங்க, அப்படியே
லைவ் மட்டும் கனெக்ட் பண்ணி
போங்க. நீங்க போங்க. தம்பி வாங்கி
மேடம் வெயிட் பண்ணுங்க மேடம்.
அவ்வளவுதான், முடிஞ்சுது, அவ்வளவுதான். ஜி வாங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஜி வாங்க, மெதுவா மெதுவா. ஜி வாங்க.
அம்மா அந்த பக்கம் போங்கம்மா. அம்மா, அந்த பக்கம், அந்த பக்கம் நில்லுங்க.
ராஜு கொஞ்சம் வழி விடு. அப்படி எப்படி
அண்ணா, அந்த சைடு போங்க அண்ணா. அந்த இங்க பாருங்க. இப்படி இந்த பக்கம் நில்லுங்கண்ணா. இந்த பக்கம், அந்த பக்கம் போய் நில்லுங்க.
தம்பி வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. கொஞ்சம் வந்து, கொஞ்சம் வந்து வாங்க தம்பி.
அண்ணா அப்படி வாங்கண்ணா, அப்படி வாங்கண்ணா. அண்ணா அப்படி போங்கண்ணா, அந்த பக்கம் போய் வாங்கண்ணா.
மேடம் இப்படி வாங்க, பின்னாடி வாங்க. நிறுத்தி விடு ராஜு. ராஜு கொஞ்சம் வந்துங்க, கொஞ்சம் வந்துங்க, கொஞ்சம் வந்துங்க.
கார்த்தி.
தம்பி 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 போங்க, நவுருங்க நவுரு கொஞ்சம் நவுருங்க. இந்த ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
ஸ்டாண்டிங்க.
வாங்க தம்பி வாங்க. இதோ ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம் ஒரே நிமிஷம்.
ஸ்டாண்டு.
பக்கத்துல வச்சிருக்கேன். ஒரு நிமிஷம் நின்னு போங்க, நின்னு போங்க. போங்க, நின்னு போங்க. தம்பி இருங்க, தம்பி அவ போறீங்களா? போங்க போங்க போங்க. நீங்க போங்க, நீங்க போங்க.
சுரேஷ், நான் கொடை மட்டும் எடுத்துட்டு வந்தேன்.
வாங்க ரெண்டு பேர் வாங்கம்மா, வாங்க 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 வாங்க. ஜூஸ்
மேடம் மேடம் அந்த பக்கம் போய் வாங்குங்க மேடம்.
அப்படியே நின்னுங்க, திரும்பி நின்னுங்க மேடம். ஆ போறீங்களா? இதோ ஒரு நிமிஷம், தம்பி வர்றாரு, தம்பி வர்றாரு, தம்பி வர்றாரு. வாங்கம்மா, ஜூஸ். மாமி போங்க, போலாம் போங்க. அப்படியே போங்க, அப்படியே
லைவ் மட்டும் கனெக்ட் பண்ணி
போங்க. நீங்க போங்க, தம்பி வாங்கி.
மேடம் வெயிட் பண்ணுங்க மேடம்.
அவ்வளோதான் முடிஞ்சுது, அவ்வளோதான். ஜி வாங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஜி வாங்க, மெதுவா மெதுவா. ஜி வாங்க. ஆ இல்ல ஆள் போங்க போங்க.
அம்மா அந்த பக்கம் போங்கம்மா.
வாங்க வாங்க, இப்படி வாங்க.
அம்மா அந்த பக்கம், அந்த பக்கம் நில்லுங்க.
ராஜு கொஞ்சம் வழி விடு. அப்படியே போய்
அண்ணா அந்த சைடு போங்க அண்ணா. அந்த இங்க பாருங்க. இப்படி இந்த பக்கம் நில்லுங்கண்ணா. இந்த பக்கம், அந்த பக்கம் போயிடுங்க.
தம்பி வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. கொஞ்சம் வந்து, கொஞ்சம் வந்து வாங்க தம்பி. ராஜு ராஜு இன்னும்
அண்ணா அப்படி வாங்கண்ணா, அப்படி வாங்கண்ணா, அண்ணா அப்படி போங்கண்ணா, அந்த பக்கம் போய் வாங்கண்ணா.
மேடம் இப்படி வாங்க, பின்னாடி வாங்க. நிறுத்தி விடு ராஜு. ராஜு கொஞ்சம் நவுந்துக்க, கொஞ்சம் நவுந்துங்க, கொஞ்சம் நவுந்துங்க.
கார்த்தி
தம்பி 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 போங்க, நவுருங்க நவுரு கொஞ்சம் நவுருங்க. இந்த ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஸ்டாண்டுங்க
வாங்க தம்பி வாங்க. இதோ ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
எங்க ஸ்டாண்டு?
வாங்க தம்பி, ஒரு நிமிஷம் நின்று போங்க, நின்று போங்க, போங்க, நின்று போங்க. தம்பி இருங்க, தம்பி அவ போறீங்களா? போங்க போங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க.
சுரேஷ் நான் கொடை மட்டும் எடுத்துட்டு வந்தேன்.
வாங்க ரெண்டு பேர் வாங்கம்மா, வாங்க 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 வாங்க. ஜூஸ்
மேடம் மேடம் அந்த பக்கம் போய் வாங்குங்க மேடம்.
அப்படியே நின்னுங்க, திரும்பி நின்னுங்க மேடம். ஆ போறீங்களா? இதோ ஒரு நிமிஷம், தம்பி வர்றாரு, தம்பி வர்றாரு, தம்பி வர்றாரு. வாங்கம்மா, ஜூஸ். மாமி போங்க, போலாம் போங்க. அப்படியே போங்க, அப்படியே
லைவ் மட்டும் கனெக்ட் பண்ணு.
போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க. தம்பி வாங்கி, தம்பி வாங்கி.
மேடம் வெயிட் பண்ணுங்க மேடம்.
அவ்வளவுதான், முடிஞ்சுது, அவ்வளவுதான். ஜி வாங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஜி வாங்க, மெதுவா மெதுவா. ஜி வாங்க. ஆ இல்ல ஆள் போங்க போங்க. மெதுவா மெதுவா.
கொஞ்சம் கொஞ்சம் வழி விடு, கொஞ்சம் வழி விடு. வாங்கம்மா, வாங்க வாங்க
அம்மா அந்த பக்கம் போங்கம்மா.
வாங்க வாங்க, இப்படி வாங்க.
அம்மா அந்த பக்கம் நில்லுங்க.
ராஜு கொஞ்சம் வழி விடு. அப்படியே போய்
அண்ணா அந்த சைடு போங்க அண்ணா. அந்த இங்க பாருங்க, இப்படி இந்த பக்கம் நில்லுங்கண்ணா. இந்த பக்கம் அந்த பக்கம் போய் நில்லுங்க.
தம்பி வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. கொஞ்சம் வந்து, கொஞ்சம் வந்து வாங்க தம்பி. ராஜ் ராஜு நில்லுங்க.
அண்ணா அப்படி வாங்கண்ணா, அப்படி வாங்கண்ணா. அண்ணா அப்படி போங்கண்ணா, அந்த பக்கம் போய் வாங்கண்ணா.
நிறுத்தி விடு, நிறுத்தி விடு, நிறுத்தி. மேடம் இப்படி வாங்க, பின்னாடி வாங்க.
அண்ணா என்ன
நிறுத்தி விடு ராஜு.
கார்த்தி
தம்பி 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 போங்க, நவுருங்க நவுரு, கொஞ்சம் நவுருங்க. இந்த ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஸ்டாண்டுங்க
வாங்க தம்பி வாங்க. இதோ ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஸ்டாண்டு.
வாங்க தம்பி, ஒரு நிமிஷம் நின்று போங்க, நின்று போங்க, போங்க, நின்று போங்க. தம்பி இருங்க, தம்பி அவ போறீங்களா? போங்க போங்க போங்க, நீங்க போங்க, நீங்க போங்க.
சுரேஷ் நான் கொடை மட்டும்
வாங்க ரெண்டு பேரும் வாங்கம்மா, வாங்க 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 வாங்க. ஜூஸ்
மேடம் மேடம் அந்த பக்கம் போய் வாங்குங்க மேடம்.
அப்படியே நின்னுங்க, திரும்பி நின்னுங்க மேடம். ஆ போறீங்களா? இதோ ஒரு நிமிஷம், தம்பி வர்றாரு, தம்பி வர்றாரு, தம்பி வர்றாரு. வாங்கம்மா, ஜூஸ். சாமி போங்க, போலாம் போங்க. அப்படியே போங்க, அப்படியே
லைவ் மட்டும் கனெக்ட் பண்ணு.
போங்க. நீங்க நீங்க போங்க தம்பி, வாங்கி தம்பி வாங்கி.
மேடம் வெயிட் பண்ணுங்க மேடம்.
அவ்வளவுதான், முடிஞ்சது.
அவ்வளவுதான். ஜி வாங்க, கொஞ்சம் வழி விடுங்க. ஜி வாங்க, மெதுவா மெதுவா. ஜி வாங்க. இல்ல ஆள் போங்க.
அம்மா அந்த பக்கம் போங்கம்மா.
வாங்க
அம்மா அந்த பக்கம், அந்த பக்கம் நில்லுங்க.
ராஜு கொஞ்சம் வழி விடு. அப்படியே போய்
அண்ணா அந்த சைடு போங்க அண்ணா. அந்த இங்க பாருங்க, இப்படி இந்த பக்கம் நில்லுங்கண்ணா. இந்த பக்கம், அந்த பக்கம் போய் நில்லுங்க.
தம்பி வாங்க, சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. கொஞ்சம் வந்து, கொஞ்சம் வந்து வாங்க தம்பி. ராஜு ராஜு
அண்ணா அப்படி வாங்கண்ணா, அப்படி வாங்கண்ணா. அண்ணா அப்படி போங்கண்ணா, அந்த பக்கம் போய் வாங்கண்ணா.
நிறுத்தி விடு, நிறுத்தி விடு, நிறுத்தி. மேடம் இப்படி வாங்க, பின்னாடி வாங்க, நிறுத்தி விடு ராஜு.
கார்த்தி
தம்பி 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 நவுரு நவுரு, கொஞ்சம் வந்து எந்த ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம், ஒரே நிமிஷம்.
ஸ்டாண்டிங்க.